நம்ம இந்தியாவை பத்தி புட்டின் சொன்ன இந்த உண்மை கேள்விப்பட்டீங்களா? கவனம், இது சாதாரண விஷயம் இல்ல. இந்திய மொழிகளோட பெருமையே இதுல இருக்கு. அடுத்த அறுபது வினாடியில் உலகமே நம்ம நாட்டை எப்படி பாக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. சமீபத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் வந்திருந்தாரு. ராணுவம், வர்த்தகம்னு பல விஷயங்கள் பேசினாங்க. ஆனா இந்த பயணத்துக்கு அப்புறம் புட்டின் ஒரு இடத்துல பேசும்போது நம்ம இந்தியாவோட உண்மையான பலத்தை பத்தி பேசியிருக்காரு. என்னன்னு தெரியுமா? இந்தியாவுல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஆனா இதுல மூன்றில் ஒரு பங்கு மக்கள் மட்டுமே ஹிந்தி பேசுறாங்க. அதாவது ஐம்பது அறுபது கோடி பேர் மட்டும்தான் ஹிந்தி பேசுறாங்க. மீதி கோடிக்கணக்கான மக்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழிகள் பேசுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாத மொழிகள். இந்த பன்முகத்தன்மைய புட்டின் சும்மா சொல்லல, நம்ம பெருமைய அழுத்தமா பதிவு பண்ணிருக்காரு. இந்தியாவும் ரஷ்யாவும் இந்த பன்முகத்தன்மையில் உள்ள ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டியது அவசியம்னு சொல்லியிருக்காரு. ஒரு உலகத் தலைவர் நம்ம தமிழ்நாட்டு மொழிகள் பேசுகிற மக்களை ஹிந்தி பேசும் மக்கள் அளவுக்கு முக்கியமா பார்க்கறார். இது நம்ம பண்பாட்டுக்கு கிடைச்ச அங்கீகாரம். இதிலிருந்து என்ன தெரியுது? இந்தியானா ஹிந்தி மட்டும் இல்ல, பல மொழிகள் நிறைந்த ஒரு சமுத்திரம். நம்ம தமிழ் மொழியோட முக்கியத்துவம் உலக மேடையில பேசப்படுது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த மொழி பெருமையை கடத்துறது நம்ம கையில தான் இருக்கு. புட்டின் சொன்ன இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது நம்ம தமிழுக்கு கிடைச்ச பெருமையா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம மொழியின் பெருமையை உலக அறிய லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய மொழிகளின் பன்முகத்தன்மை தான் நம்ம உண்மையான பலம்.